வலது காலை இடது கால் மேலே போட்டுங்க. வலது காலை இடது கால் மேலே போட்டுங்க. முடிஞ்சவங்க போட்டுங்க. இயல்பாக நல்லா அகலமாக விட்டு போட்டுக்கணும். காலை நல்லா அகட்டி போட்டுக்கணும். வலது கால் இடது கால் மேலே கிடக்கணும். நம்ம வலது காலை இடது கால் மேலே போட்டுங்க. போட்டு அப்படி நிமிர்ந்து உக்காந்துங்க. முதுகு தண்டு நேராக இல்லை, சிரமமாக இருக்குன்னா முன்ன பொறுமையாக குனிஞ்சி நிமிர்ந்திங்க அப்படின்னா முன்பக்கமாக குனிங்க. அப்படியே முன்பக்கம் சாயிங்க. கையை கூப்பி குனிங்க, இல்லைன்னா கையை பின்னாடி தள்ளி கூட குனிங்கலாம். அப்படி குனிஞ்சு அப்படி நிமிர்ந்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முதுகு நேராகிடும். அப்படி உட்காந்து உங்களுடைய மூச்சு சுவாசம் போகிறது வர்றது தெரியுதா பாருங்கள். கண்ணை திறந்துக்கிட்டே பாருங்கள். கை ரெண்டையும் இப்படி விட்டுக்கலாம், இல்லை கையை கோத்துக்கலாம், இல்லை கையை சேர்த்து கொள்ளலாம். எப்படி உங்களுக்கு சாத்தியமாகுதோ அப்படி வச்சுக்கோங்க. கையை இப்படி விட்டாலும் விட்டுக்கலாம். கையை இப்படி தொங்க விட்டுங்க, அப்படி தொங்க விட்டுக்கலாம். இப்படி அமைதியாக உட்காந்து சுவாசம் உள்ளே போவதையும் வர்றதையும் கவனிங்க.
முதல்ல சுவாசம் அடி வயிறு வரைக்கும் போகிறது நல்லா தெளிவாக தெரியும். ஓடி வயிறை உப்பி அமைதியாக வெளில வர்றது தெரியும். கண்ணை நல்லா மூடிக்கிங்க. மூடிக்கிட்டு சுவாசத்தை முழுமையாக கவனிங்க. அடி வயிறு வரைக்கும் போகும். பிராணனானது தொப்புள் குழி வரை போகிறது நல்லா தெளிவாக தெரியும். ஒரு சத்தம் ஒன்று கேட்குது பாருங்க. எலக்ட்ரானிக் பொருள் ஓடுறது, வெளியில் ஓடுற சத்தம் இல்லாமல் ஒரு சத்தம் ஒன்று கேட்குது பாருங்க.
அப்படியே மெல்ல கண்ணை திறங்க. மெல்ல கண்ணை மட்டும் திறங்க. மெல்ல எல்லாரும் கண்ணை திறங்க. இந்த காதில் ஒரு சத்தம் கேட்குதா? ஆமாம், வீட்டில் போய் கூட பார்க்கலாம். 36வது பாட்டில் பாருங்கள், 35வது பாட்டில் இருக்கும். காற்றுல ரீன்னு ஒரு சத்தம் இருக்குப்பா அப்படின்னு இருக்கும். தண்ணியில் வெம்மை, தண்ணியில் என்ன இருக்கான்? தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெம்மை இருக்கும், அதாவது வெப்பம் இருக்கும். அதுபோல் இந்த காற்றுல என்ன இருக்கு? ரீன்னு ஒரு சத்தம் இருக்குது. இதுதான் ஆதிசக்தியின் பீஜம்னு பேர். ஆதிசக்தியின் பீஜம்னு சொல்லுவாங்க இதை. இப்போது காற்று இப்படி உட்காந்துருக்கும் போது எங்கே போயிடுச்சு? முதல்ல வயிறுக்கு போயிட்டு இருந்ததா? அப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆச்சு? சிலர் உணர்ந்துருப்பீங்க, எல்லாருக்கும் வந்திருக்காது. அந்த காற்று போய் போய் வர்றது நின்று இருக்கும், நின்றுட்டு இங்கே வந்திருக்கும்.
அப்படியே நிதானமாக பார்க்கலாம். இந்த சுவாசம் வீட்டில் போய் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வீட்டில் போய் உட்காந்து இந்த சுவாசத்தை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த சுவாசம் ஒடுங்கிறத பார்க்க முடியும். இப்போ கையை கோத்துக்குங்க. கையை கோத்துக்கிட்டு இப்போ நம்மளுடைய கேள்வி ஒன்று தான். நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஏற்கனவே சொன்ன விஷயங்களை தான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஒரு பூவை நினச்சிக்கங்க. ஒரு பூவை நினச்சி பாருங்கள். அந்த பூவினுடைய வடிவம் வருதா பாருங்கள். கற்பனையில் அந்த பூவினுடைய வடிவம் வருதான்னு பார்க்கணும். அடுத்து ஒரு பழத்தை நினச்சிக்கங்க. அது எந்த பழமாக வேணா இருக்கலாம். அப்புறம் ஒரு பறவையை நினச்சிக்கங்க. இது உங்களோட கற்பனைக்கு வருது. அடுத்து ஒரு நிறத்தை நினச்சிக்கங்க. இது எல்லாத்தையும் உங்கள் மனக்கண் முன் கொண்டாந்து காட்டினது அறிவு தான் காட்டுது. மனக்கண் முன் கொண்டு வந்து மனம் கொண்டு வந்ததை அறிவு இது இன்ன வடிவம், இது இன்ன பொருள் அப்படின்னு காட்டுது. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு இவ்வளவு உதவி செய்த வழிகாட்டிய அறிவு எங்கே இருக்குதுன்னு ஆராயணும். கண்ணை திறந்துக்கிட்டு அறிவுன்னா என்ன அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். நீங்கள் எனக்கு பதில் சொல்கிறதுக்காக ஆராய்ச்சி பண்ணணும். கண்ணு எப்படி இருக்குன்னு கேட்டால் சொல்கிறோம், காது எப்படி இருக்குன்னு கேட்டால் சொல்கிறோம், சட்டை என்ன நிறம்னா சொல்கிறோம், சூரியன் எங்கே இருக்குன்னா கிழக்குங்கிறோம். இப்படிலாம் சொல்ல தெரிஞ்ச நமக்கு இவ்வளவும் சொல்லி கொடுக்கின்ற அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு ஆராயணும். ஆராயும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு பாருங்க. அறிவுன்னா என்ன, உங்களுக்குள்ள என்ன நிகழுதுன்னு பாருங்க. காது எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்கிறோம்? தலைப்பகுதியில் இங்கே இருக்கிறது. காது மடல்னா இதோ இருக்கிறது மடல். காதில் எங்கே தோடு போடுவோன்னு கேட்டால் இப்படி காட்டுவோம். கடுக்கம் எங்கே போடுவோன்னு கேட்டால் இங்கே காட்டுவோம். சட்டை என்ன நிறம்னா பதில் சொல்லும். பசிக்கு என்ன வேணும்னு கேட்டால் உணவு வேணும்னு சொல்லும். உள்ளத்துக்கு என்ன தேவைப்படுது? அமைதி வேணும். இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குதே, அதற்கு அறிவுன்னு பேர். அது எப்படி இருக்கும் ஆராய்ச்சி பண்ணணும். கண்ணை திறந்து உட்காந்து, கண்ணை திறந்துடணும். கண்ணை திறந்து அறிவுனா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும்.
அப்போ உங்கள் உள்ள என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கணும். யாருக்காவது ஏதாவது பதில் வருதா? என்ன நிகழுதுன்னு பாருங்க. உங்களுக்குள்ள நிகழ்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்கள் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு சும்மா இருக்கிறதுக்கான விளக்கம் புரியும். சும்மா இருக்கிறதுனா என்னன்னே புரியும். என்ன நிகழுது யாருக்கா தெரியுதா? இப்போ சாதாரணமாக உட்காந்துக்குங்க. உங்கள் இயல்பு நிலையிலேருந்து தவம் இந்த அந்த பொசிஷன்லேருந்து மாறிக்குங்க, சகஜமாக உட்காந்துங்க. இப்போ இதெல்லாம் வந்து ப்ரொசீஜர். தவம் பண்ணுறதுக்கு, dhyanam பண்ணுறதுக்கு, ஜபம் பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர். முடிஞ்ச வரைக்கும் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, சரிங்களா? அடுத்த முறையெல்லாம் நீங்கள் வீட்டில் தவம் பண்ணிங்கன்னா வெறும் தரையில் உட்காரக்கூடாது. மனை போட்டு உட்காரணும், இல்லைன்னா துண்டு போட்டு உட்காரணும். இந்த கட்டை விரல் கீழே அப்படி படக்கூடாது. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா கோயிலில் உள்ள தெய்வம்லாம் காலை எங்கே வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா? ஒன்று ஸ்ரீ சக்கரத்து மேலே இருக்கும், இல்லைன்னா கீழே ஏதாவது பீடம் இருக்கும், இல்லைன்னா யாரையாவது கீழே போட்டு அமுக்கிருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் கால் கீழே படாது. சக்தி கால் கீழே படக்கூடாது. சக்தியை அதிகப்படுத்தணும்னா கட்டை விரல் கீழே படக்கூடாது. இப்போது இந்த விசாரம் பண்ணும்பொழுது உங்களுக்குள்ள என்ன நிகழுது? அறிவுன்னா என்னன்னு ஆராய்ஞ்சா என்ன கிடைக்குது? யாருக்காவது பதில் கிடைக்குதா? ஆமாம், அதுதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு அமைதி வருது இல்லையா? அதுக்காக தான் நீங்கள் இவ்வளோ பாடுபடுறீங்க. அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, இதான். அந்த இடத்துல என்ன இருக்குது? எந்த தெய்வத்தினுடைய உருவம் இருக்குது?
சொல்லுங்க, எந்த தெய்வத்தோடைய உருவம் இருக்கு? எந்த தெய்வத்தினுடைய உருவமா அங்கே இல்லை. இந்த ரீங்கன்னு ஒரு சத்தம் கேட்டீங்க பாருங்க, அதுதான் ஆதிசக்தியின் பீஜம்னு பேரு. இந்த மந்திர சொல்லுன்னு பேர் அது. இப்போ ஒரு அமைதியை உணர்ந்தீங்கல்ல, அதுக்கு தன்மைன்னு பேர். என்ன பேரு? என்ன பேரு? தன்மைன்னு பேர். அது ஒரு வகையான தன்மை. உடம்புல இருக்கிற சூடு போல லேசாக குளிர் அடிக்கும்போது இப்படி கையை இப்படி வச்சுப்பீங்கல்ல, அப்போ உடம்புல என்ன இருக்கும்? ஒரு கனல் இருக்கும். அது போல தியான உஷ்ணம்னு பேர். என்ன பேர்? தியான உஷ்ணம் அப்படின்னு பேர். இதெல்லாம் இப்போ நீங்கள் அறிவுனா என்னன்னு ஆராய்ச்சி பண்ண பிறகு ஏற்படுகிற அமைதி இருக்கு இல்லையா, அந்த அமைதியிலேயே நிலைக்கணும். என்ன பண்ணணும்? ஆமாம், அதுலேயே. இப்போ கூட நீங்கள் கண்ணை மூடி கேட்டிங்கன்னா ஒரு சத்தம் கேட்குது பாருங்க, ஒரு சத்தம் ஒன்று கேட்டுனே இருக்கும் பாருங்க. எனக்காக கேட்குதான்னு சொல்லக்கூடாது. ஆமாம், இது குகைகளில் வனங்களில் அதிகமாக கேட்கும். குகையிலையும் வனாந்தரங்களிலும் அதிகமாக கேட்கும். இன்னும் நிறைய அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அறிவு எல்லா விளக்கமும் கொடுக்கின்ற அந்த பொருள் எதுன்னு என்ன பண்ணணும்? ஆராய்ச்சி. சொல்லுங்க, என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஆராய்ச்சி பண்ணணும். அங்கேயும் போய் உக்காந்துக்கிட்டு இது என்னது, இது சத்தம் கேட்குது, ஈயம் கேட்குது, இது என்ன முன்னாடி கேட்குமா பின்னாடி கேட்குமான்னு குழப்பிடலாம் கூடாது. நீங்கள் உட்காந்து எல்லா விளக்கமும் கொடுக்கின்ற அந்த மூலப்பொருள் எது அப்படின்னு ஆராய்ஞ்சிங்கன்னா அது உங்களை என்ன பண்ணும்? விழுங்கும்னு அர்த்தம். அதுக்கு பேர் என்ன? ஆமாம், உங்களை அப்படியே அமுக்கிக்கும். அந்த இடத்துல ஒரு அமைதி வரும். அந்த அமைதிக்கு பேர் நிர்வாணம்னு பேர். என்ன பேர்? என்ன பேர்? நிர்வாணம் அப்படின்னு பேர். ஏன் நிர்வாணம்னா அந்த அமைதி ஏதுமற்ற தன்மையில் இருக்கு. என்னவா இருக்கு? ஆமாம், அது கண் இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, எந்த விளக்கமும் இல்லாமல், ஆனால் விளக்கமாக இருக்குது. எந்த விளக்கமும் சொல்ல முடியாது. அமைதிக்கு ஏதாவது விளக்கம் சொல்லுங்க பார்ப்போம். தெரியுமா எப்படி அமைதியாக இருக்கிறது? அமைதியாக இருக்கிறதுங்கிறது சத்தம் இல்லாமல் நம்ம அமைதியாக இருந்தோம்னா அமைதியாக இருக்கிறது நம்மள ஒரு அமைதியாக தெரியும். ஒருவேளை அந்த அமைதியை ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டா அதே அமைதி தான் உள்ளே இருக்கிற அமைதின்னு தெரியும். இந்த அமைதியை நான் சத்தமாக சொல்ல முடியாது, அமைதியை தான் சொல்ல முடியும்.
அப்படிதான் நீங்கள் என்ன பண்ணலாம், விளக்கம் எழுதலாம். அதனால் பயனற்று போகும். இப்போ அந்த அமைதிக்கு சாந்தஸ்வரூபம்னு ஒரு பேர் உண்டு. அந்த இடத்துல நிர்வாணம் அப்படின்னு பேர். நிர்வாணம்னா என்ன? அங்கே மனம் இல்லை, புத்தி இல்லை, எல்லாம் இருந்தாலும் எல்லாம் என்னவா இருக்கு? அந்த ஆனந்தத்தை அனுபவிக்குது. அந்த அமைதிக்கு இன்னொரு பேர் என்ன? என்ன பேர்? ஆமாம், அந்த ஆனந்தத்தை சரீரம், உள்ளம், மனம், மற்ற அனைத்து கருவிகரணங்களும் அதை என்ன பண்ணுது? அனுபவிக்குது. அதுக்கு ஒரு தன்மைன்னு பேர். என்ன பேர்? என்ன பேர்? தன்மை. இதை நீங்கள் என்ன பண்ணணும்? இதை ஜபமாகவும் மாற்றிக்கலாம். ஒரு நாள் உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய திருநாமத்தை நாக்கசையாமல் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த manthiram போய் இங்கே தான் நிற்கும். இந்த manthiram போய் இங்கே தான் நிற்கும். அதுக்குத்தான் சாந்தஸ்வரூபம்னு பேர். இது என்ன சொல்கிறாங்க? உடலில் ஏற்படுகிற தன்மை. என்ன பேர்? தன்மை. நிறைய பேர் யோசிக்கிறீங்களா, நான் எந்த ஸ்டேஜில் இருக்கேன்னு கேட்குறீங்களா? பேசும்போதே என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு தெரிய மாட்டேன் சாமின்னு. இதுதான் உண்மையான நிலை. இதுக்கு தான் என்ன பேர்? நிலை. இது முதல் நிலை. இது முதல் நிலை. பிறகு நடுநிலைன்னு ஒன்று இருக்குது, பிறகு கடைநிலைன்னு ஒன்று இருக்குது. இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டில் போய் சாவகாசமாக ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு எல்லா விளக்கமும் கொடுக்குது. கருப்புங்குது, சிவப்புங்குது, நல்லதுங்குது, கெட்டதுங்குது, இது சத்தியம்ங்குது, இது புண்ணியம், இது பாவம், இருக்கிறது இல்லை, இப்படியா எல்லாம் சொல்லக்கூடிய அந்த வஸ்து எதுன்னு ஆராயணும். ஆராய்ஞ்சிங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே சாஞ்சிட்டிங்கன்னா ஒரு ஏகாந்தமான மௌனம் இருக்கும். அதுக்கு போயிட்டீங்கன்னா ஆழ சிந்திக்கிற மனநிலை தானாகவே வர ஆரம்பிச்சிடும். பட்டுன்னு எதுவும் குழப்பம் அடைய மாட்டீங்க. எதன் மீதும் அதீதமான பிடிப்பும் வராது. ஒரு புரிதல் இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணால் வரும்? என்ன பண்ணா? ஆமாம். ஏன் நாம் விசாரம் பண்ணுறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் உள்ளே நுழையும் பொழுது நுழைகின்ற விஷயம் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி அதை அப்பொழுதே நிர்மூலமாப்பு செஞ்சு வச்சிடணும். அந்த நிர்மூலமாக்கிறதுக்கு தான் விசாரம். அந்த அதீதமான விசாரம் அதுக்கு தான். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். இந்த முக்குணமும் இருக்கணும். இந்த மூன்று குணமும் இருப்பவருக்கு தான் சுத்த தேகின்னு பேர். என்ன பேரு?
என்ன பேர்? மறுபடியும் ஞாபகம் வச்சுங்க. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். இந்த மூன்றும் உள்ளவருக்கு என்ன பேரு? என்ன பேரு? சுத்ததேகி. புரியுதுங்களா? என்ன பேரு? ஆமா. இது உங்களுக்கு ஏற்பட வேண்டிய புரிதல். இதை தியானமாக மாற்றிக்கலாம். சதா அதிலே இருந்தீங்கன்னா உணர்வு வெளிப்படும், அதை தியானமாக மாற்றிக்கலாம். இந்த அமைதியிலே இருந்தீங்கன்னா இந்த அமைதி தான் இருக்கிற நிலை தெரியாமல் முதல்ல ஒரு நிலை உண்டாகும். அப்புறம் என்ன உண்டாகும்? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தான் என்ற நிலை மறுபடியும் வெளியில் வரும். இதுக்கு பாழ்னு பேர். என்ன பேர்? என்ன பேர்? பாழ். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சு மேல்நிலை உங்களை அதுவே கூட்டிகிட்டு போகும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? பாடுபடணும், பயிற்சி பண்ணணும். என்ன பண்ணணும் சொல்லுங்க? பாடுபடணும், பயிற்சி செய்யணும். நல்ல ஆகாரங்களை சாப்பிடுங்க, நன்முயற்சியில் இருங்க. காலம் உள்ள பொழுதே இதற்கான செயல்முறைகள்லாம் அதிகப்படுத்திக்கங்க. ஒருவேளை எனக்கு ஏதாவது ஒரு அற்புதமான விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா சொல்லித்தரேன், செஞ்சு பாருங்க, ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையான தியானத்தில் மேல்நிலையான சில தியான முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் பயிற்சி தான் பண்ணணும். ஆனால் இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இதுக்கு புரிதல் இருந்தால் போதும். ஒரு விஷயத்தை கேட்குறோம், சிந்திக்கிறோம், தெளிகிறோம், அவ்வளோதான். இதற்கு சிவயோகம்னு பேர். என்ன பேர்? என்ன பேர்? சிவயோகம், மகா சிவயோகம்னு பேர். இதில் சகலமும் நிர்மூலமாயிடும். இதில் எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. இதற்கு நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு கட்டாயமும் கிடையாது. இது தெளிதல். இது என்னது? என்னது? தெளிதல். இதில் இருந்தீங்கன்னா உள்ளம் சதா அமைதியிலையும் அறிவு சதா நிதானத்திலும் ஜீவன் வேட்கையற்று இருக்கும். இது நீங்கள் ஒரு நாளில் கொண்டு வர முடியாது. நித்தம் என்ன பண்ணணும்? நித்தம் இப்படி செய்தாக்கால். பெரியவங்க என்ன சொல்கிறாங்க? நித்தம் இதையே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிர்வாணம். என்ன வரும்? நிர்வாணம். நிர்வாணம்னா என்ன அர்த்தம்? ஆடை இல்லாமல் இருக்கிறது இல்லை. நிர்வாணம் என்றால் ஏதுமற்ற நிலையில் இருப்பது. இப்போ என்ன நிலையில் இருக்கும்னா இது முதல் நிலை. இதில் அனுபவிக்கின்ற அமைதியும் அனுபவிக்கும் நீயும் இருப்பாய். அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா ரெண்டு பொருளாக மாறிடும். ஒன்று அந்த அமைதி இருக்குங்க, நான் அனுபவிக்கிறேன், இந்த ரெண்டு பொருள் இருக்கும். பிறகு நான் அனுபவிக்கிறேன்ற போய் அமைதி மட்டும் இருக்கிறத உணர முடியும். பிறகு அமைதி நீயாக மாறுறது தான் உனக்கு தெரியும். இதெல்லாம் ப்ராக்டிஸ். என்னது? ஆமாம், முழு பயிற்சியில் இறங்கும்பொழுது என்னவாகும்? தெரிய வரும். என்னவாகும்? தெரியும். புரியுதுங்களா? அதனால் சாதனம் பண்ணணும், சாதனத்தில் கவனம் இருக்கணும். சரி, இதை செய்யும் பொழுது எனக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு வகையான ஒரு சில இடர்பாடுகள்லாம் வரதான் செய்யும். இதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தக்கூடாது. அதையெல்லாம் என்னென்ன செய்யணும்னு இயற்கையே செஞ்சு வச்சிருக்கு. அதனால் என்னவாகுமோ அப்படிங்கிற மன வருத்தம் இல்லாமல் இருந்தால்தான் இந்த அமைதி நிலைக்கும். இல்லைன்னா மறுபடியும் பழைய இடத்துக்கே போயிடுவீங்க, குழப்பம் உண்டாயிடும், மறுபடியும் வேற வேற செஞ்சுக்கிட்டு மனக்கோளாறு உண்டாகும். என்ன வரும்? ஆமாம், இப்போ அந்த இடத்துல இருந்த அமைதியை வேற எதன் வழியாக கொண்டு வரலான்னு யோசிச்சு பாருங்க உட்காந்து. எதாவது முடியுமான்னா ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். நிறைய வழி இருக்குது, ஆனால் அதெல்லாம் குறைஞ்சது 6 மாத காலமாவது கடின முயற்சி பண்ணணும். அப்போ தான் அந்த அமைதிக்கே போகும். ஆனால் விசாரத்தால் மிக எளிமையாக கொடுக்க முடியும். ஆனால் எதற்கு கொடுக்குறாங்க? ஆழ சிந்தித்து தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருந்து மனதை சதா அமைதியில் வச்சுக்கிறதுக்காக. இதற்கு தான் vallalar என்ன சொன்னார்? இதற்கு யாதொரு தடையும் இல்லைன்னாரு. என்ன சொன்னார்? ஆமாம், இப்போ இதை செய்யறதுக்கு என்ன தடை? இதை செய்யணும். ஒரு சாதாரண சாமி கும்பிடணுன்னா கூட என்ன வேணும்? கற்பூரம், வத்தி, பூ, பழம் எல்லாம் வேணும்ல. இப்போ நாம் செய்கிறதுக்கு என்ன வேணும்? ஒன்றும் தேவையில்லை, உட்காந்த இடத்துல செய்யலாம். இதுக்கு ஆனந்த ஸ்வரூபம், சிவத்தியானம், மகா யோகம்லாம் பேர். இதை தான் பெரியவங்க புரிஞ்சுக்கிட்டு உட்கார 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 ஆதிசக்தி வடிவாக இருக்கக்கூடிய நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பொருள் மேல்நிலை அடையும். என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? மேல்நிலை அடையும். அதை அடையிற வரைக்கும் நாம் என்ன பண்ணணும்? அமைதியும் பயிற்சியும். பயிற்சி பண்ணணும், அந்த அமைதியில் நிலைக்கணும். இதை நீங்கள் கடைபிடிச்சா நிறைய விஷயங்கள் சாத்தியமாகும். இறைவன்கிட்ட வேண்டுங்க, நல்ல கதி அடையணும்னு பாருங்கள். நிறைய இருக்குது. siddhar அப்படின்னா நான் இறக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது siddhar. முத்தர் அப்படின்னா முக்தி, பிறக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க முக்தர். பக்தர் மீண்டும் மீண்டும் பிறந்து ஆண்டவனுடைய அருளை பெற்றுக்கொண்டு அவன் கொடுக்கின்ற ஆனந்தத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க பக்தர். அதனால் சித்தராகணும், முத்தராகணும், பக்தராகிறதும் உங்ககிட்ட தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை நீங்கள் தான். நான் முன்னே சொன்னது தான் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் தான் யாக குடம், நீங்கள் தான் காமக்குடம். உங்ககிட்ட தான் ரெண்டுமே இருக்குது. உங்ககிட்ட ஒரு பாத்திரம் இறைவன் கொடுத்துருக்காரு. அதில் நீங்கள் என்ன ஊற்றி வைக்கிறீங்களோ அவ்வண்ணமாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள். அதை தியானமாக மாற்றுறதும் உலகமாக மாற்றுறதும் அருளாக மாற்றுறதும் யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்குது. இதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. தடையாக நீங்கள் சொல்கிறது எல்லாம் உங்களுடைய இயலாமையை தடை மேலே பழி போட்டு, காலத்தின் மீது பழி போட்டு, சூழல் மீது பழி போட்டு, சமூகத்தின் மீது பழி போட்டு தப்பிச்சுக்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிற வழிமுறைகள். மற்றபடி நீங்கள் ஒரு உண்மையை அடையணும்னு நினச்சா இவை யாவும் தடை இல்லை அப்படின்னு வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்கிறார். சரியா? அதனால் இப்பயே உட்கார்ந்து செஞ்சாலும் சரி, வீட்டுக்கு போய் நன்முயற்சி எடுங்க. எப்பவுமே எனக்கு பிடிச்சது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய விஷயத்தை உங்கள் இடத்துல சாதிக்கணும். அதில் தான் மிகப்பெரிய உள்ள திடம் இருக்குது. அதனால் தவம் செய்யறத காலம் இருக்கும் பொழுதே சதா அதற்கு நேரம் ஒதுக்குங்க. இறைவன் உங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், நீங்கள் எங்கே போனாலும் தருவார். எங்கே போனாலும் தருவார். கவலையே கொள்ளாதீங்க. அதுக்காகலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. சரிங்களா?